மாதாவோட காலடியிலே நான் இருப்பேன். மாதாவை யார்கிட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவ்வளவு கஷ்டத்துல இருந்தேன். எனக்கு சாப்பிட கூட காசு இல்லாமல் இருந்தேன். எனக்கு ஹஸ்பண்ட் இல்லை, என் பிள்ளையும் நானும். மாதா மூலம் எல்லாருமே உதவி செய்யணும். நீங்க மாதா அள்ளி அள்ளி தருவா அற்புதம். வணக்கம். பெற்ற தாயிலும் பெரிய தாயாகிய மாதா அம்மாவை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நடக்க வலிக்கிட்ட நான் எனது அம்மாவுக்காக நான் மாலை போட்டேன். நான் எனது அம்மாவுக்காக முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாலை போட்டு நட நான் மாலை போட்டு போன முதல் நாள் எங்களோட அம்மா சரியான வருத்தம் ஆயிடுத்து. திருப்ப அவ சீரியஸாக இருக்க வலிக்கிட்ட அவ சாகிற கட்டமே ஆயிட்டுது. ஆஹ் அப்ப நான் நம்பிக்கை தளரையில, ஏன்னா நான் முதன் முதலாக தான் மாலை போட்டேன். நான் எங்களோட அம்மாக்கா சாக வந்து போடையில அவ சுகம் பெறணும்னு தான் நான் போட்டேன். நான் ஆஹ் அப்ப அவ சரியான சீரியஸ். ஒரு நாள்லயே அவ சாக போறேன்னு அவஸ்தை கொடுத்து ஆஹ் சாக வலி சாக போறான்னு எல்லாம் சொல்லிட்டு அப்ப எங்களுக்கு ஒரு ஆஹ் சொந்தக்காரர் வந்து சொல்லிச்சுன்னா அவ சாக போறா, நீ போட்ட மாலையை கலட்டன்னு சொன்னவே. அப்ப நான் சொன்னேன், நான் இல்லை நான் கலட்ட மாட்டேன், அம்மாவை சாக நான் மாலை போடையில, அம்மா செத்தாலும் நான் நடப்பேன்னு சொன்னேன். நான் அப்ப அந்த ஒரு நான் அந்த சொல்லி அந்த ஒரு மாசமே நான் விரதமா இருந்தேன்னா எங்களோட அம்மா படுக்கையா மூக்குல வயர் சில வயரெல்லாம் வச்சபடியே பால் மட்டும் இருந்தது. நான் நடக்க வழி கிடைக்க ரெண்டு ரெண்டாம் தேதி நடக்க வலிக்கிடும் போது விடிய அப்புறம் அஞ்சு மணிக்கு அம்மா தூக்கி இருத்தி அம்மா அம்மா சீரியஸா இருந்து அப்போ ஒரு ஒரு ஆள் வந்து சொன்னது, அம்மாவுக்காகத்தானே போட்டேன், அம்மா சாக போறோம் மாலையை கலட்டுன்னு சொன்னவா. அப்ப நான் சொன்னான், இல்ல அம்மாவுக்காக போ அம்மா சாகணும்னு நான் மாலை போடையில, அம்மா நடக்கணும்னு தான் நான் கதைக்கணும் சுகம் பெறணும்னு தான் நான் போட்டேன்னா நான் கலட்ட மாட்டேன்னு. அந்த ஒரு மாசமே நான் விரதத்திலே இருந்த நான் மூக்கு வயர் சில வயர்லாம் அம்மா இருந்தவா படுக்கையோட. அப்ப நான் அந்த வலிக்கிடும் போது ரெண்டாம் தேதி எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதி எங்களோட அம்மாவுக்கு நானே தூக்கி இருத்தி மூக்கு வயரை கலட்டிட்டு அவ அவ சாப்பாடு எந்த கையாலே ரெண்டு வாய் இடியப்பம் தீத்தினன். அம்மா சாப்பிட்டவா. அதுக்கு பிறகு நான் எங்களை தங்கச்சியில பொறுப்புல அம்மா விட்டுட்டு நான் நடந்து வந்தேன். நான் முதலாக நடந்து வந்து வரும் வரைக்கும் அவங்க அம்மாவோட தொடர்புல இருந்தேன். நான் அம்மா இருந்தவா, ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த நோய் நொடியும் இல்லாம சாப்பாட்டோட இருக்க வழிகிட்டவா. நான் இங்க வந்து கத்தர் கோயில்ல வந்து நின்று ஒரு வெள்ளிக்கிழமை பூசை பார்த்து கவனிக்கும் போது எங்களோட அம்மாவோட யோசனையிலே இருந்துட்டு நான் திரும்பி கத்தரை பார்க்கும்போது கத்தண்ட கத்தரோட கையால பூ கொட்டுங்க கண்ட நான். கத்தர் எனக்கு அற்புதம் காட்டினவர். எங்களோட அம்மா அண்டையில இருந்து இண்டை வரைக்கும் எங்களோட அம்மா எந்த ஒரு வருத்தமும் இல்லை, ஒரு டாக்டர்கிட்ட காட்டி மாத்திரை எடுக்கவும் இல்லை. நான் மாதா அம்மாவையே நம்பி வந்த நான். அதுக்கு பிறகு தொடர்ந்து தொடர்ந்து மாலை போடும்போதும் எங்களோட அம்மாவை நான் கொண்டு கொண்டே வாரேன். நான் இங்க கொண்டு வர வலிக்கு எங்களோட அம்மா அஞ்சு வருஷமா கொண்டு வந்துன்னு இருக்கிறேன். எங்களோட அம்மா எந்த துன்பத்திலையும் ஆட்கொள்ள இல்லை, மாதா விடவும் இல்லை, எங்களோட துணையாத்தான் வாரா. மாதாவை நாங்க நம்பி அங்கிருந்து மாதாவுக்காக நாங்க வரும்போது மாதா எங்களை காத்துத்தான் வழி நடத்துறா.
நாங்க அங்கிருந்து நட நட பயணியா நாங்க வரும்போது நாங்க மாதாவை இது நாங்க எங்களுக்கு மாதா செய்த நன்மையை நன்றி செலுத்துறதுக்காகத்தான் நாங்க நடந்து வரோம். எங்கள்கிட்ட கொடுக்க மாதாக்கு எதுவும் இல்லை. நன்றியா நாங்க மாதாட்ட எங்களோட நட பயணத்தை நன்றியா அவாக்கு நாங்க செலுத்துறோம். எவ்வளவு வேதனை இருந்தாலும் மாதாக்கு அந்த நன்றியை நாங்க நடந்து தீர்க்கிறோம். மாதா எங்களுக்கு நிறைய அற்புதம். நான் நடந்து வரும்போதும் மாதா நிறைய நிறைய எனக்கு அற்புதங்கள் செய்த. ஒவ்வொரு வருடமும் நான் நடக்கும்போது மாதா என்ன காத்து வழி நடத்திக்கிறான். நான் எவ்வளவு துன்பத்துல இருந்த நான் எவ்வளவு சோதனையில் ஆட்கொள்ளப்பட்ட நான், தீய சக்தியால நான் ஆட்கொள்ளப்பட்ட நான், மாதா எல்லாத்தையும் எனக்கு முறியடிச்சு என்ன வழி நடத்தி என்னை காத்து இன்றைக்கு நான் வேறு ஆட்களுக்கு அவ மூலம் சபிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு ஒரு வல்லமையை தந்தவ மாதா. ஆஹ் மாதா நான் துன்பத்துல இருக்கும்போது எங்கட வீட்டுல வந்து ரெண்டு நாள் செபமாலை சொன்னவ மாதாட குரலை நான் கேட்டேன். நான் அதுக்கு பிறகு நான் சேமாலை சொல்ல வலிக்கு நான் எங்கட வீட்டுல. அப்படி சேமாலை சொல்ல வலிக்கிட்டதுக்கு பிறகு என் மூலமாவே மாதா மற்றவைக்கு நான் ஜெபிக்கிற அளவுக்கு செய்தவா மாதா. அதுக்கு முதல்ல நான் செபமாலையே சொல்றேன் இல்ல வீட்டுல. நான் இப்ப தைரியமா செபமாலை சொல்ல வேணாம், தைரியமா எதையும் நோக்கு நோக்கி செலுத்துற அளவுக்கு மாதா எனக்கு அவ்வளவு தைரியத்தையும் பலத்தையும் வந்து இன்னும் வழி நடத்தி கொண்டே இருக்கிறா. அதால நான் மாதாக்கு என்ன காலகாலமா மாதாவோடய நான் தொடர்ந்து இருக்க நான் ஆசைப்படுறேன். ஆஹ் மாதாம்மா எங்களுக்கு ஒரு தாய் தான், பெற்ற தாயிலும் பெரிய தாய், எங்களை வழி நடத்தி ஆட்கொள்றா. அதால மாதாம்மாக்கு நாங்க உயிர் வாழும் வரைக்கும் நன்றி. எங்களுக்கு அவதான் எங்களுக்கு அம்மா. அம்மா எங்களுக்கு எல்லாம் உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே அம்மா அவதான். அவ நாங்க எப்பயுமே வழிபடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் வாடகை வீட்டுல இருந்தேன். அந்த வீட்டுல இருந்து எழும்ப சொல்லிட்டேன். திடீரென்று வீடு விட்டு எழும்ப சொன்ன பிறகு நான் ஒரு வருஷம் விட்டு தவணை கண்ணவி இல்லை, உடனே தை மாசம் விடணும் வீடுன்ற நான் அம்மாவையும் கொண்டு என்ன அம்மாவனோட எங்க போறதுன்றத நினைச்சு அவைய வீடும் விட சொல்லி கொண்டு நிக்கணும். வாடகை கொடுக்கல, அது என்னால ஆஹ் அட்வான்ஸ் கொடுக்கல, அது என்னால நினைச்சு நான் மாதாட்ட தான் உடனே ஓடி போய் அழுதன். என்ன இது சோதனை, இது என்ன நான் எங்க போவேன் என்று அழுதன். நான் நினைச்சே பார்க்கல. மாதா எனக்கு எல்லார் மூலம் அற்புதம் செய்து எனக்கு வீடு ஒன்று கட்டி தந்து நான் அந்த வீட்டுல போய் இருப்பேன். ஒரு மாசத்துக்கே எனக்கு வீடு கட்டி அந்த வீட்டுல போய் இருக்கக்கூடிய மாதிரி அற்புதம் நடந்தது. நான் அப்படி எதிர்பார்க்கவே இல்லை. நான் வாடகைக்கு தான் இருப்பேன்னு நினைச்சு நான் நான் சொந்த வீட்லயே இருந்தேன். நான் அப்படி மாதா எனக்கு அதுவும் அற்புதம் செய்தவா. அந்த வீட்டுல இருந்து நான் இப்ப மூன்று மூன்று வருஷம் நடந்துட்டேன். புது வீட்டுல இருந்து சொந்தமா இருந்து மாதா மாதாவில நடந்துட்டேன். ஆனா எல்லாருமே நினைச்சவே நான் வீடு கட்டுவேன்னு எதிர்பார்க்காத அளவுக்கு எனக்கு மாதா அற்புதம் செய்து. நான் எந்த இடத்துல கவலைப்பட்டு நிக்கிறேனோ அந்த இடத்துல மாதா இந்த கரத்தை பிடிச்சி வழி நடத்துறா. எனக்கு ஏசப்பாவோட பரிந்து பேசுறா மாதா. நான் ஒவ்வொரு துன்பத்துல நிற்கும் போதும் அவ என்ன கரத்தை பிடிச்சு நீ சோர்ந்து நிக்காத, வழி நட வழி தொடர்ந்து நடவன்னு சொல்றா. எனக்கு மாதா அதுல இருந்து திருப்பி வந்து சொன்னா என்னட்ட நீங்க ஊழியம் செய்யன்னு சொன்னா. நான் அதே மாதிரி மாதா சொல்ல நான் மாதாக்கா நான் ஊழியம் செய்து கொண்டும் இருக்கிறேன். பல பேருக்காக ஜெபிக்கிறேன், பல பேர்த்த துன்பங்களுக்காக ஜெபிக்கிறேன். அவிய குணமடைகிற அளவுக்கு நான் ஜெபிக்கிறேன் மாதாட்ட. அவாவும் அவியலை சுகப்படுத்தி கொண்டிருக்கிறா. ஆஹ் நான் இந்த வருஷம் இந்த வருஷம் நடக்கும்போது நான் எங்களோட அம்மா ஒரு கிழமை நான் மாலை போட்டு எங்களோட அம்மா முடியாத எனக்கு ஒரு சோதனைன்னு தான் நான் நினைச்சேன். நான் ஏனென்றால் நான் ம- மாதாக்கு நடக்கக்கூடாதுன்ற ஒரு சோதனை ஒன்று வந்த மாதிரி எங்கட அம்மா இருக்க மாட்டேன்னுட்டா, ஒரே சத்தி எடுத்து எடுத்து படுக்க வலிக்கிட்டா இருக்கவே இல்லை. நான் ஆனா முடிவே எடுத்து நான் என்ன நடந்தாலும் சரி மாதாட சந்நிதியில கொண்டு போய் சேர்ப்பேன்ண்டு. அந்த வருஷம் நடந்து வரும்போது யாகப்பர் கோயிலேருந்து பூனரிக்கு வரும் வரும்போது எங்களோட அம்மா சத்தி சத்தியத்தான் எடுத்துக்கொண்டே இருந்தவா. ஆஹ் நான் நடந்து வரும்போது சில பேர் என்ன சொன்னவே, அவ பஸ்ல கொண்டு போச்சு. நான் இல்ல மாதட்டு நடந்து வந்தேன்னா நடந்து தான் போவேன்னு சொல்லி நடந்தே வந்தேன் நான். ஆஹ் செம்மங்குண்டு வரைக்கும் எங்களோட அம்மா சத்தியோட வந்த அம்மா செம்மங்குண்டுல இருந்து இஞ்சால சக்தி இல்லை. எங்களோட அம்மா இப்ப ஆரோக்கியமா இருக்கிறா. மாதா எனக்கு அவ்வளவு அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கிறா. மாதாவை நம்பி நாங்க என்ன செயல்படுறோமோ அது எங்களுக்கு நம்பிக்கையா கிடக்கும். நம்பிக்கையோட இந்த மாதாட்ட நாங்க கையேந்தி நிற்கும் போது மாதா எங்களுக்கு நம்பிக்கையோட எங்களுக்கு எல்லா ஆசீர்வாதமும் தருவா. நாங்க அங்க இருந்து இங்க வரும்போது நான் ஆசி அவட்ட என்ன நினைச்சு வர்றோமோ, என்ன கவலையோட வரோமோ, இங்க இருந்து போகும்போது அந்த கவலையெல்லாம் நீங்கும். நான் மாதாவை முழுமையா நம்புறேன். எங்கட மா எனக்கு மாதா தான் எல்லாமே. மாதாவோட காலடியிலே நான் இருப்பேன். மாதா என்னை கரம் பிடிச்சு அவன் வழி நடத்துவா. எப்பயுமே நான் மாதா காத்தா இருப்பேன். மாதாவை யார்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டேன். மாதா யாருமே குறகதைக்கல. அதான் அந்த அளவுக்கு மாதா எங்களுக்கு அவ்வளவு அற்புதம் செய்கிறா. மாதாவை யாரு நம்பினாலும் மாதா கைவிட மாட்டா. நீங்களும் மாதாவை நம்புங்க, நம்பி வழிபடுங்க. மாதா உங்களை நிச்சயம் கரம் பிடிச்சு அவ வழி நடத்துவா. உங்களோட உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், எவ்வளவு பிணிகள் இருந்தா கூட அவ அதெல்லாம் போக்குவா. நீங்க அவாவை நீங்க முழுமையா நம்புங்க. அவ உங்களை விடவே மாட்டா. எனக்கு அவ்வளவு அற்புதம் நடந்தது. நான் அவ்வளவு கஷ்டத்துல இருந்தேன். எனக்கு சாப்பிட கூட காசு இல்லாம எல்லாம் இருந்தேன். ஆனா நான் இன்றைக்கு சாப்பாடு கூட குறை இல்லை. நான் இல்லையென்று நினைச்சாலே எனக்கு அவ்வளவு போதிய அளவுக்கு வந்து கிடைக்கும். அப்படித்தான் எனக்கு உழைச்சி தர யாரும் இல்லை. ஆனா எனக்கு எல்லா பக்கமும் காசு வந்துட்டே இருக்கு. எல்லாரும் உதவி செய்வினம். நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். எனக்கு வேண்டிய அளவுக்கு வேற. நான் இல்லையென்று ஒரு நானும் நான் வேலைக்கு போயில, எங்களோட அம்மாவை தான் பராமரிக்கிறேன். நான் வேலைக்கு போனா எனக்கு எப்படி காசு வரும்? எனக்கு ஹஸ்பண்ட் இல்லை, என் பிள்ளையும் நானும். அப்ப வேலைக்கு போகாம இருக்கும்போது எப்படி எனக்கு காசு வரும்? வராது. அப்ப எனக்கு மாதா மூலம் எல்லாருமே உதவி செய்யணும். நீங்களும் நம்புங்க, மாதாவை வழிபடுங்க, தொடர்ந்து வழிபடுங்க மாதாவை. மாதாவே எல்லாமே நினைங்க. உங்களுக்கு மாதா அள்ளி அள்ளி தருவா அற்புதங்கள். மரியே வாழ்க, இயேசுக்கு புகழ்.